வாங்க, இன்றைக்கி நம்ம நெல்லிக்காய் ஜூஸை ட்ரை பண்ணலாம். வெயிட் லாஸ் கூட இது நல்ல ஒரு பெனிஃபிட்டானது தான். நீங்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு மீடியமான சைஸு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. அது நல்லா சின்னதாக நறுக்கிக்கோங்க. மிக்ஸி ஜாரை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே நம்ம ஜூஸர் மிக்சியில் எடுத்து போட்டுக்கோங்க. நம்ம ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன், அதுவும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் சால்ட் உப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கோங்க. அரை கிளாஸ் நான் வாட்ரு சேர்த்துருக்கேன். நீங்கள் எத்தனை பேருக்கு வேணும்னா அத்தனை பேருக்கு வாட்ரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணது எல்லாமே அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு தேவையானது ரெடி ஆகிடுச்சு. வாங்க, நம்ம இப்போ ஒரு வடிகட்டி வச்சு இப்போ வடிச்சுக்கலாம் ஜூஸ் எல்லாத்தையுமே. பாதி பேர் அப்படியே கூட குடிச்சிக்கலாம். நம்ம இப்போ ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க ஜூஸ் எடுத்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எத்தனை ஸ்பூன் போடணுமோ அத்தனை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஹனி சேர்த்துக்கோங்க. தேன் நல்லா சுத்தமான தேன் நல்லா சேர்த்துக்கோங்க. அது உடம்புக்கு ரொம்ப நல்லா ஹெல்த்தியானது. அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட இன்றைக்கி ஹெல்த்தியான ஜூஸு ரெடி.